நான் நெல்லிக்காய் கூடை போட்டுட்ருக்கேன். 8 கட்டில் நெல்லிக்காய் கூடை போட்டுட்ருக்கேன். மெஷர்மெண்ட் அளவு வந்து ஒவ்வொரு ஒயரும் 14 அடி எடுத்திருக்கேன். மொத்தம் இங்கே இது நடு லைன், நடு லைன் எண்ணி பார்த்தீங்கன்னா 40 இருக்கும். 5, 10, 15, 20, 25, 30, 35, 40 இருக்கும். இங்கே வந்து 8, இங்கே 8, 8, 8, 16, நடு லைனை சேர்த்தா 17. 6, 7, 8. இங்கே வந்து நடுவில் இந்த ஒயர் இருக்குல்ல, இது ரெண்டு பக்கம் போகிறது மட்டும்தான் கிராஸாக இருக்கும். நடுவில் ஒயர் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை கட் பண்ணி உள்ளே சொருகிக்கணும். இந்தமாரி 6 பக்கமும் கார்னர் திருப்புற இடத்துல கட் பண்ணி உள்ளே சொருகிக்கணும். உள்ளே சொருகிட்டு அப்புறம் ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு ஒரு லைனாக போட்டு வரணும். நான் வந்து ஏணிப்படி முடிச்சு வச்சு தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஏணிப்படி முடிச்சு இப்படி தான் இருக்கும். காணோம். ஐ, ஏணிப்படி முடிச்சே வந்துரு. எங்கடா அது காணோம்? இங்கே இருக்கு. இதோ ஏணிப்படி தெரியலீங்களா? இருங்க, ஃபில்ட்ரு இருக்குது. தெரியுதுங்களா? அடுக்கடுக்கா ஏணி மாதிரி போதுங்களா? ஏணிப்படி முடிச்சு இப்படி தான் இருக்கும். ஏணிப்படி முடிச்சு போட்டால் நீட்டாக இருக்கும். ஆரம்பித்ததும் தெரியாது, முடிக்கிறதும் தெரியாது, நீட்டாக இருக்கும். ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க, பதில் சொல்கிறேன். நாட் போட்டு கட்டட்டுமா? ஒயர் எங்கே போனேன்? ஏதாவது பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. போர் அடிக்குது, லைக் பண்ணுங்க. ரன்னிங் ஒயர் எங்கே போச்சு தெரியலையே. ஆ, கிடச்சிச்சு. ஓ, இந்த பக்கம் இருக்கியா? திரும்ப live கிளியராக இருக்கா? ஆ, ரன்னிங் ஒயர் கிடச்சிச்சு. இது பெரிய குடம், big big basket. Good evening. Hi hi. ஏ ரேவதி கேஸ் வர்றா. எத்தனை ரோலா? 8 ரோல். 8 ரோல். 8 ரோலில் இன்னும் 3 ரோல் தான் இருக்குது. மற்றதெல்லாம் தீர்ந்து போச்சு.
Red colour, orange colour, green colour 3 தான் இருக்குது. மற்றதெல்லாம் தீர்ந்து போச்சு. நான் 8 ரோலும் ஒரே கலரில் தான் எடுத்தேன். Red colour, orange colour, green colour, 8மே ஒரே கலரில் தான் எடுத்தேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைவ் பண்ணுறது பிடிச்சிருந்தா நான் டெய்லி live வரேன். பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆரஞ்சு சுற்றி இந்த ஒயரை வந்து இதுக்குள்ளே விடணும். இந்த ஒயரை இந்த ரெண்டு ஓட்டைக்குள்ளுமே விடணும். பேசிக் நாட் சொல்லட்டுமா? பேசிக் நாட் வந்து இந்த மாதிரி சும்மா ரஃப்பாக ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க, போட்டு பாருங்கள். ரெண்டு பக்கமும் மடக்கி ரஃப் ரஃப் இந்த இது வந்து ரஃப்பாக இருக்குது, இது இப்படி இருக்கணும். இது இப்படி வைங்க, இதை மடக்கணும். இந்த ஒயரை வந்து இந்த லூப்புக்குள்ளே விடணும், ஓட்டைக்குள்ளே விடணும். அப்புறம் இழுத்துக்கோங்க. இது பேசிக் நாட்டு. பாருங்கள் ப்ளீஸ். பேசிக் நாட்டு வேறு யாராவது பாருங்கள், லைக் பண்ணுங்கள். போர் அடிக்குதா அதையும் சொல்லுங்கள், போர் அடிக்குன்னாலும் சொல்லுங்கள். எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன். ஜாலியாக பேசலாம். அப்படியே கூட போடலாம். அப்படியே கூட இன்னொரு பாக்ஸ் not போடலாம். ஐயோ மடங்கிடுச்சு. பாக்ஸ் not நெல்லிக்காய் நாட்டு இதிலே போட்டு கரெக்டாக நான் நிறையா பிட்டு வாய்ஸில் வச்சுருக்கேன். பிட்டு வாய்ஸ் நிறைய என்கிட்ட இருக்குது, நான் போட்டு காட்டுறேன். நெல்லிக்காய் நாட்டுக்கு 3 ஒயர்.
இது இப்படி விட்டுக்கோங்க, கேப் கொஞ்சம் விட்டுக்கோங்க. இது வந்து கேப் விட தேவையில்லை, இவ்வளோ பேர் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இது வந்து இப்படி இதை வந்து இந்த ஓட்டைக்குள்ளே விட்டுக்கோங்க. இதை வந்து இது ரெண்டு ஓட்டைக்குள்ளுமே விட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு கூட போகிற ஆசையாக இருந்தால் இந்த மாரி நாட்டெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கூட போடுங்க, ஈஸியாக இருக்கும். கூடெல்லாம் நிறைய பேர் போட்டால் நல்லாயிருக்கும், ஜோக்காயிடும், பிரச்சனை இல்லை. எங்கே போனாலும் கூட எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், லைக் பண்ணுங்க. நெல்லிக்காய் நாட்டு. சரி, கூட போகிறேன். பார்க்குறவங்க பாருங்க, பார்க்கலினாலும் எனக்கு கவலை இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் தானே ஒரு live பண்ணி பார்க்கலான்னு நினச்சி வந்தேன். யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. பாருங்கள், ரேவதி கேசவன். வேறு ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேளுங்க. Hello, hi, how are you? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்களும் கூட போடுறீங்களா? யாரோ ஹாட்டில் வராங்க. நீங்களும் கூட போடுறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய்னாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். லைக் பண்ணுங்கள். போர் அடிக்குதா? என்ன பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும் சொல்லுங்கள். கூட எப்படி சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியும்னு சொல்லுங்களேன் ப்ளீஸ், நான் சொல்லித்தரேன். ஹலோ ஹலோ, யாரும் காணோம். சரி, நான் live முடிக்கிறேன். ஏதாவது கேட்குறீங்கன்னா கேட்கலாம்.
Revathi Kesava. என் யூடியூப் சேனல் நிறையா ஒயர் கூட ஷார்ட் ஷார்ட்டாக நிறையா போட்டு வச்சுருக்கேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள். சரி, நான் லைவை முடிக்கட்டுமா? ஓகேவான்னு சொல்லுங்கள், ஓகேவான்னு சொல்லுங்கள். சொல்லுங்கப்பா. Hello, good evening, good night. சரி, நான் live முடிக்கிறேன். பாய். ஓகே, நான் லைவை முடிக்கிறேன். இந்த கூடை போட்டு நான் யூடியூப்லேயே அனுப்புகிறேன், பாருங்கள். கூடை போட்டு கொஞ்சம் நாளாகும். ஹலோ, சரி, okay, good night, good night. Night. Bye bye, good night, bye bye.